நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் முக்கியமான, மிக மிக முக்கியமான தகவலை தான் பார்க்க போகிறோம். village assistant அந்த போஸ்ட்டுக்கு உண்டான தேர்வு தேதி மாற்றி அமைத்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை தான் நாம் பார்க்குறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? தேர்வு தேதி மாற்றம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வ தகவலை தான் நாம் பார்க்குறோம், சரிங்களா? தேர்வு எழுத செல்லக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம், சரிங்களா? பார்க்கலாம். வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்களுடைய லெட்டர் தான், சரிங்களா? இது Additional Chief Secretary, Commissioner of Revenue Administration, சரிங்களா? அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, subject village administration, Tamil Nadu Village Assistant Service Rules 1995, filling of the vacancies instructions issued, conduct of written examination, written examination ரீஷெடியூல்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, In continuation of this office letter referred above, I wish to inform that the written examination for the selection of village assistant post scheduled on 30/11/2022 may be rescheduled on 4/12/2022 Sunday. அதாவது 4/12/2022 ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு வந்து தேர்வு தேதி அறிவிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் தான். தேர்வு எழுத ஸ்கூலில், சரி, தேர்வு எழுதி செல்லக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் மீண்டும் நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம், சரிங்களா? சரி, இது வந்து மறைச்சிக்குது. இதை பாருங்கள், பிளாக்கில் கொடுத்துருக்காங்க. 4/12/2022 சண்டே அன்றைக்கு தான் தேர்வு தேதி. ஏற்கனவே 30/11/2022 அறிவித்தது. 4/12/2022 அன்றைக்கு தேர்வு தேதி தள்ளி வச்சுருக்காங்க. வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.